அனைவருக்கும் வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையம் election commission of India இதனுடைய அறிமுகம், அரசியலமைப்பு பகுதிகள், எந்தெந்த சரத்துகள் இதை பற்றி சொல்லுது, அடுத்தது அமைப்பு, தேர்தல் சீர்திருத்தங்கள், அடுத்தது முக்கிய தகவல்கள், இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தேர்தல் ஆணையம்னா என்ன? இந்தியாவில் ஒன்றியம் மற்றும் மாநில தேர்தல் செயல்முறைகளை நிர்வகிப்பதற்கு பொறுப்பான ஒரு தன்னாட்சி அரசியலமைப்பு அமைப்பு. எலெக்ஷன்ஸை நடத்தும். இது எது எதுக்கு எலெக்ஷன் நடத்துனா மக்களவை, மாநிலங்களவை, மாநில சட்டமன்றம், ஜனாதிபதி, துணை ஜனாதிபதி இவங்களுக்கெல்லாம் தேர்தல் நடத்தும். எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா இருபத்தஞ்சி ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அதுதான் நம்ம தேசிய வாக்காளர் தினமாக கொண்டாடுறோம். அரசியலமைப்பு பிரிவுகள் பகுதி பதினைந்து சரத்து முந்நூற்றி இருபத்தி நாலுலேருந்து முந்நூற்றி இருபத்தொம்போது வரைக்கும் எலெக்ஷன் கமிஷனை பற்றி சொல்லும். ஃபஸ்ட்டு முந்நூற்றி இருபத்தி நாலு தேர்தல்களை கண்காணித்தல், வழிநடத்துதல் மற்றும் கட்டுப்படுத்துதல். சரத்து முந்நூற்றி இருபத்தி ஆறு வயது வந்தோர் வாக்குரிமை. சரத்து முந்நூற்றி இருபத்தி ஒன்பது என்ன சொல்லுதுன்னா தேர்தல் விவகாரங்களில் நீதிமன்றம் தலையிடுவதற்கு தடை விதிக்கிறது. அடுத்தது முக்கிய சட்டங்கள். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, பீப்புள் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட்னு சொல்லுவோம். தேர்தல் அதிகாரிகளுக்கான விதிகள். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று தேர்தலுக்கு முந்தைய செயல்முறைகள் தொடர்பானது. இது வாக்காளர் பட்டியல் தயாரிக்கிறது சம்பந்தமாக. வாக்காளர் பதிவு விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, எல்லை நிர்ணய சட்டம் ரெண்டாயிரத்தி இரண்டு, மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தொகுதியை மறுவரையறை செய்கிறதுக்கு இந்த சட்டம் உதவும். அடுத்தது அமைப்பு. ஒரு தலைமை தேர்தல் ஆணையர், இரண்டு தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க. நியமனம் வந்துட்டு இவங்களை குடியரசுத் தலைவர் தான் நியமனம் செய்வார். இவங்களுடைய பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள் அல்லது அறுபத்தைந்து வயது. இதில் எது முன்னாடி வருதோ அதில் ரிட்டையர் ஆயிடுவாங்க. முதல் எலெக்ஷன் கமிஷனர் யாருன்னா சுகுமார் சென். இருபத்தி ஆறாவது எலெக்ஷன் கமிஷனர் யாருன்னு பார்த்தோம்னா ஞானேஷ்குமார். இப்போ கரண்ட்டில் இவர் தான் இருக்கார், ஞானேஷ்குமார். தேர்தல் சீர்திருத்தங்கள் இது முக்கியமானதுங்க. இதில் வந்து கண்டிப்பாக ஒரு கொஷினாச்சும் கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் அறுபத்தி ஒன்றாவது சட்ட திருத்தம் வந்திருக்கும். இதுதான் வாக்களிக்கும் வயதை இருபத்தி ஒன்றுலேருந்து பதினெட்டாக குறைச்சிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அறிமுகம் செஞ்சுருப்பாங்க. நாற்பத்தெட்டு மணி நேரம் வந்துட்டு மது விற்பனை வந்துட்டு தடை பண்ணுறாங்க அந்த எலெக்ஷன் டைமில். முன்மொழிபவர்களின் எண்ணிக்கை பத்து இந்த வேட்பாளர்களை. இறப்பின் போது ஏழு நாட்களுக்குள் மாற்று வேட்பாளரை முன்மொழியணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது தபால் வாக்குகளை அறிமுகம் செய்கிறாங்க. ரெண்டாயிரத்தி மூணில் இராணுவ வீரர்களுக்கு பதிலி வாக்கும் அந்த ரெண்டாயிரத்தி மூணில் கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பத்து வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கும் வாக்களிக்கும் உரிமையை கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு நோட்டா.
ரெண்டாயிரத்தி பதினாலு voter verifiable paper auditor V V PAT. நம்ம யாருக்கு ஓட்டு போட்டிருக்கோம் அதில் சின்னம் அதில் தெரியும். தேர்தல் சீர்திருத்த குழுக்கள் முக்கியமான குழுக்கள் இதெல்லாம் வந்துட்டு அந்த ஆர்டர் வைஸில் கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு தர்குண்டே குழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தினேஷ் கோஸ்வாமி குழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஓரா குழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு இந்திரஜித் குப்தா குழு, ரெண்டாயிரத்தி பத்து டங்கா குழு.